T20 உலகக்கோப்பை 2024 தொடருக்கு பாகிஸ்தான் அணி பயிற்சியாளராக இருந்த garykirsten அந்த அணி மீது கடும் விமர்சனங்களை வச்சிருக்காராம். பாகிஸ்தான் அணிக்கு கடந்த சில வருடங்களாகவே நேரம் சரியில்லை, அதிவேக பவுலர்களை உற்பத்தி செய்யும் நாடு அப்படின்ற பெயர் பெற்ற அணி கடந்த சில வருடங்களாகவே கத்துக்குட்டி அணிகளிடம் அடி வாங்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தற்போது பாகிஸ்தான் அணி திருந்தவல்ல ஃபீல்டிங்ல சொதப்புவதும் பேட்டிங்ல ரன்களை குவிப்ப தவறுவதும் பல பிரச்சனைகள் தற்போது அந்த அணிகள்ல இருக்கு. நடப்பு T20 உலகக்கோப்பை தொடர்ல அமெரிக்க அணியை வீழ்த்த வாய்ப்புகள் இருந்துமே அந்த அணியை சூப்பர் ஓவர் வரை செல்லவிட்டு அதிலுமே படு மோசமாக சொதப்பிய பாகிஸ்தான் அணி தோற்றது. லீக் சுற்றுல அமெரிக்க அணியிடம் பாகிஸ்தான் தோற்றாலுமே அமெரிக்க அணி அயர்லாந்துக்கு எதிராக விளையாட இருந்த பொழுது மழை குறுக்கிட்டதாலுமே பாகிஸ்தான் அணி லீக் சுற்றுல வெளியேறியது. பாகிஸ்தான் அணி தன்னுடைய கடைசி லீக் ஆட்டத்துல அயர்லாந்தை எதிர்கொண்டது. அயர்லாந்து அணி முதல்ல களமிறங்கி 106 ரன்களை மட்டுமே அடித்த நிலையில வழக்கம் போல பாகிஸ்தான் அணி பேட்டிங்ல சொதப்பி ஒரு வழியாக 111 ரன்களை சேர்த்து ஆறுதல் வெற்றியை பெற்றாங்க. உலகிலேயே தலை சிறந்த பயிற்சியாளர்கள் ஹாரி கிறிஸ்டனுமே ஒருவர். இந்த நிலையில கிறிஸ்டன் தலைமையில பாகிஸ்தான் அணி படு மோசமாக சொதப்பி இருப்பதால கிறிஸ்டன் மீது கடும் விமர்சனங்களுமே விழுந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா T20 உலக கோப்பையில பாகிஸ்தான் செயல்பாடுகள் குறித்து பேசிய garykirsten கடுமையாக விமர்சித்திருக்காராம். அதுல பாகிஸ்தான் அணியில ஒற்றுமையே கிடையாது, அவங்க அது ஒரு அணி என்று சொல்றாங்க, ஆனா அதெல்லாம் ஒரு அணியே கிடையாது, தனித்தனியாக இருக்காங்க. நான் பல அணிகளுடன் வேலை பண்ணியிருக்கேன், ஆனா இது போன்ற ஒரு சூழ்நிலையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு கடுமையாக பேசியிருக்காரு. இவர் பேசிய இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அப்படியே இவங்களுக்கு உல்டாவாக இந்திய அணி தற்போது திகழ்ந்துட்டு இருக்கு. என்னதான் வெற்றி தோல்வி கண்டாலுமே அந்த அணியில உள்ள அனைவருமே ஒரு குடும்பம் போல இருந்து அந்த அணியை நிலைநிறுத்த போராடி கொண்டிருக்காங்க அப்படின்றதுனால தற்போது இந்திய ரசிகர்கள் இதனை சமூக வலைதளங்கள்ல பெருமையாகவுமே பேசிட்டு இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.